இந்த திருவண்ணாமலையின் மகிமையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கொல்லம்பற்றறையில் ஊசி விற்பதா இல்லை திருவண்ணாமலையிலே வந்து தீபம் ஏற்றுவதா என்று சொல்வதை போல திருவண்ணாமலையின் மகிமையை புரிந்த உங்களிடத்திலேயே திருவண்ணாமலை பற்றி நான் சொன்னால் மிகையாக இருக்கும் திருவாரூரிலே பிறந்தாலே முக்தி வாழும் சிதம்பரத்து அந்த நடராஜனை பார்த்தால் தான் முக்தி ஆனால் திருவண்ணாமலையிலே இருக்கும் அண்ணாமலை தெய்வத்தை நினைத்தாலே முக்தி என்று ஆன்மீக சான்றோர்களால் போற்றப்படும் புனித தலம் இந்த திருவண்ணாமலை அது மட்டுமா திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் அதை பார்த்தால் பார்த்தாலே போதும் நீங்கிவிடும் அத்தனை பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்படும் புனித பூமி அது மட்டுமா அந்த மலையை சுற்றி வந்தால் காலுக்கு வரும் வளம் வாழ்க்கைக்கு வரும் வளம் வந்து சேரும் அத்தனை நலம் அதுதான் இந்த கிரிவலம் என்று சொல்லக்கூடிய கிரிவலத்தின் புகழை பரப்பும் புண்ணிய பூமி ஆறுகளில் எத்தனை ஆறு ஓடினாலும் இந்த செய்யாறு இந்த மாவட்டத்தை மணக்க வைக்கும் ஆறு என செய்யாறை கொண்ட இந்த திருவண்ணாமலை சாத்தனூர் அணை அந்த அணைக்கட்டை எண்ணி பார்க்காமல் யாரும் இருக்க முடியாது அப்படிப்பட்ட சுற்றுலா தலம் இது ஒரு புண்ணிய தலம் அந்த ஒரு அணைக்கட்டு ஒரு சுற்றுலா தலம் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இரவை வைத்துத்தான் நடுநிசி நிசி வயிற்றை வைத்துத்தான் பசி நாவை வைத்துத்தான் ருசி தவத்தை வைத்துத்தான் ரிஷி மகத்துவத்தை வைத்துத்தான் ரமண மக என்று சொல்லக்கூடிய ரமண மகர் ரிஷி வாழ்ந்த புண்ணிய பூமி இந்த திருவண்ணாமலை இப்படிப்பட்ட இந்த பூமியை தொட்டு வணங்கி இந்த அரட்டை அரங்கத்தை தொடங்குகின்றோம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நாட்டிலே நாம் முடங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் மன்னரானால் முதலில் யாரை நாடு கடத்துவீர்கள் இதுதான் தலைப்பு இந்த தலைப்புல யாரும் சொல்லும் போது பொழுதுபோக்கையே வாழ்க்கையாக கொண்டு சுற்றித் திரியும் இளைஞர்களையா ரெண்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் ஈடுபடும் மனித மிருகங்களையா மனிதாபிமானத்தை அறவே மறந்துவிட்ட சுயநலவாதிகளையா பேசி பிழைப்பதையே வாழ்க்கையாக கொண்ட பித்தள ஏமாற்று பேர் வழிகளையா எல்லாவற்றையும் விட அட போக சார் மன்னராவது நாடாவது ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்தில் தனிமனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலே போதும் இப்படி அஞ்சு தலைப்பு இந்த அஞ்சு தலைப்புல பேசுறதுக்கு தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேச போறாங்க அன்னைக்கு பாரதியார் கனவு கண்டார் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினி பெண்கள் நடத்த வந்தோன்னு அடிமையா இருக்க பெண்கள் எல்லாமே வெளியே வந்து நிறைய பட்டங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டார் இன்னைக்கு நாங்க வாங்கிருக்கோம் நிறைய பட்டங்கள் ஆனா எப்படிப்பட்ட பட்டங்கள் தெரியுங்களா கட்டண புருஷன் சேர்த்துட்டானா விதவன்ற பட்டம் புருஷனை பிரிஞ்சு வாழ்ந்தோம்னா வாழா பட்டம் கட்டில் ஆடியும் தொட்டில் ஆடலனா மலடின்ற பட்டம் சரி கல்யாணமே ஆகாம இருந்தா முதிர் கண்ணின்ற பட்டம் சரி எங்களுக்கு விருப்பமானவங்களோட போய் வாழ்ந்தோம்னா ஓடு காலின்ற பட்டம் கொஞ்சம் அதிகமா பேசிட்டோம்னா வாயாடின்ற பட்டம் சரி பேசாமையே இருந்தோம்னா ஊம பட்டம் இன்னைக்கு எத்தனை பட்டங்க எங்களுக்கு இந்த சமுதாயத்துல

கிரிகளை நாங்க இன்னைக்கு தாங்க வேண்டியதா இருக்கு ஆயிரம் அசிங்கங்களை நாங்க இன்னைக்கு பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு ஆயிரம் அசிங்கமான அசைவுகளை நாங்க இன்னைக்கு தாங்கிக்க வேண்டியதா இருக்கு சரி இதை போய் நாங்க இன்னைக்கு வீட்டுல சொன்னோம்னா நாங்க என்னவோ இன்னைக்கு ஒழுக்கமா தான் இருக்கோம் வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா அம்மா சமுதாயம் இன்னைக்கு இப்படி இருக்கு நீ பொண்ணா பிறந்தட்டியே இன்னைக்கு பொறுத்துட்டு போன்றாங்க நான் எல்லார்கிட்டையும் கேட்கிறேன் இன்னைக்கு நாங்க பொண்ணா பிறந்துட்டோம் பொண்ணா பிறந்தா நாங்க எல்லாத்தையுமே பொறுத்து போனன்றது இன்னைக்கு சட்டமா போதும் போதும் பொறுத்து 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 நாங்க அடிமையா இருந்த காலம் எல்லாமே போதும் இனிமேலே எங்களால பொறுக்க முடியாது அதை பொறுக்க முடியாம தான் இனிக்கு நான் இங்க பொங்க வந்திருக்கேன் இதத்தான் சொல்றேன் அடிப்படியில் நீ பொங்கினால் போதாது பொங்க வேண்டும் என்று நினைத்த காரணத்தால் தான் தங்கு தடையின்றி தமிழ் கொண்டு பொங்கு பெண்ணே என்று சொல்லத்தான் இந்த அரட்டை அரங்கம் உங்களைப் போன்ற இளம் பெண்களை இங்கே அழைத்திருக்கிறது இன்னைக்கு மருமகள மகளா நினைக்கிற எத்தனையோ நல்ல மாமனார்கள் இன்னைக்கு இருக்காங்க ஆனா குமரி மாவட்டத்துல தக்கலைன்ற ஒரு இடத்துல தன்னுடைய மறு மகன் எப்ப மகன் எப்ப வெளிய போவானோ எப்ப மருமக கிட்ட சில்மிஷம் பண்ணலாமோன்னு காத்துட்டு இருந்த ஒரு மனித மிருகத்தினால இன்னைக்கு நிர்மலா ஜெயந்தி அப்படிங்கற அந்த பெண் தூக்கல தொங்கிட்டாயா அத தன்னோட அஞ்சு வயசு குழந்தையை விட்டுட்டு இன்னைக்கு அந்த குழந்தைக்கு ஆயிரம் உறவுகள் வரலாம் ஆயிரம் சொந்தங்கள் வரலாம் எல்லா செல்வங்களுமே இன்னைக்கு கிடைக்கலாம் ஆனா அந்த அம்மாவுடைய பாசம் இன்னைக்கு அந்த குழந்தைக்கு கிடைக்குமா இந்த மாதிரியான மனித மிருகங்களை தான் இன்னைக்கு நாடு கடத்துறோம்ன்றது என்னோட கருத்து வணக்கம் வணக்கம் சார் தேனி என்ன பண்ணதே தேனி வந்து அங்க எங்க அலைஞ்சி மலர்கள்ல போய் தேனை சேகரிக்குது அது எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பூக்கும் தாவி தாவி தேனத்துல இருந்து சேகரிக்குது சார் எறும்பு என்ன பண்ணதே ஆ எறும்பு வந்து சுறுசுறுப்பா அங்க எங்க ஓடி போய் இரைய தேடிட்டு வருது சார் ஒரு நிமிஷம் பாப்பா கேட்டாங்க எறும்பு என்ன பண்ணுதுன்னு அதுக்கு நீங்களும் ஒரு பதில் சொன்னீங்க சார் இதே ஒரு நடிகை கேட்டுருன்னா என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க சின்ன படிக்க சார் படிப்பாங்க சீமா ரொம்ப ஓராக போயிட்டு இருக்குதே சார் காக்கா குருவிங்களா என்ன சார் பான்கா காக்கா குருவீர்ல அங்க இங்க பறந்து தனக்கு இர தேடிட்டு வருது ஆ ஆரறி பறச்சீல இளையார்கள் மட்டும் தன்னோட கனவை செய்யாம வீணா பொழுது பக்கிட்டாங்க சார் சபாஷ் தேனி என்ன பண்ணுது எறும்பு என்ன பண்ணுது காகம் என்ன பண்ணுது எல்லா சுறுசுறுப்பா எங்கி இறச்சேக்குது ஆனா வாழ வேண்டிய வயதில இளைஞர்கள் எல்லாம் பொழுதுபோக்கே வாழ்க்கை என்று வாழ்க்கையை வீணாக அடித்துக் கொண்டு சுற்றித் திருக்கிறார்களே அந்த இளைஞர்களை பற்றி பேச வந்திருக்கிறேன் என்று ஒரு அரும்பு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிறு இந்த குழந்தை பேசும் நிற்காது சபாஷ் உனக்கு என்னோட பாராட்டு என்ன சொன்னார் என்ன சொன்னார் பாரதியார் நீ சொன்னாதான் தெரியும் சொன்னார் சரி எதுக்காக சார் சொன்னாரு ஒரு உடல் ஓடி விளையாண்டா உடம்புலாம் நல்ல ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாரு படிச்சிட்டு இருந்தா மட்டும் பதாது நல்லா சுறுசுறுப்பா ஓடி விளையாடுறதுக்காக தான் சார் சார் ஒரு நிமிஷம் அவங்க அம்மா வீட்ல டெய்லி படிக்க சொல்லுவாங்க போல இருக்கு விளையாடவே விட மாட்டேன்றாங்க போல இருக்கு சார் அந்த பிரச்சனை கொண்டு வந்து பாப்பா இங்க சொல்றாங்க சார் சரிமா சரி ஓடி அந்த ராசர் சரி ஓடி விளையாடணும் ஓடி நல்லா விளையாடலாமா பாரதியார் சொன்னார் அவர் குழந்தைகளுக்கு மட்டுமா மாசார் சொன்னாரே இளைஞர்களுக்கும் மாசார் சொன்னாரே இளைஞர்களுக்கும் சொன்னாரே சரி எப்படினா குழந்தைகளா இருக்கறப்போ சுறுசுறுப்பா விளையாடணும் சரி இளைஞர்களா இருக்கறப்போ சுறுசுறுப்பா விளையாடணும் அதுக்காக தான் சார் சொன்னாரு சரிமா சார் அப்பை பாட்டி என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க சொல்லு

சரி நாங்களே கத்துக்கலாம்னு சமூகாயத்துக்கு வந்தோம் இங்க சிறுநீர் கழிக்காதே நாயே அப்படினு எழுதி போட்டுருபாங்க சார் அங்க நம்ம ஆளு வந்து மோளுவோம் பக்கத்துல இருந்து வந்து வந்து கேட்பான் டேய் ஏன்டா இங்க மோளற அப்படினு கேட்பான் சார் உடனே இவன் சொல்றான் டேய் நல்லா படிச்சு பாறா இங்க சிறுநீர் கழிக்காதே நாயே அது நாய்க்கு தான் பொருந்தும் எனக்கு பொருந்தான்னு சொல்லிட்டு நாயை விட கேவலமா இருந்தாங்க சார்

என்ன மீனிங் என்ன கேக்குறே நான் எங்க போய் மீனிங் சொல்றது எங்க தமிழ் ஐயா சார் போய் கேட்ட நானும் இந்த பொண்ணுக்கு விவரம் தெரியல சின்ன ராசாவி சித்தர்ந்து உன்னை கடிச்சிதா இந்த பாட்டோட மகிமை பாரதியார் பாட்டல வருமா அப்படினு நம்ம இளைஞர்கள் நினைக்கறாங்கல அம்மா சார் ஓகே எங்க தமிழ் போய் கேட்டேன் சார் சரி எங்க தமிழ் ஐயா காதுல எப்பாஜி பா ஒப்பா ஒப்பாக்கு அர்த்தம் தெரியின்னு போய் கேட்டேன் ஐயா எப்பாஞ்சி பாவம் அப்பா அப்பானா என்னங்கய்யா அப்படினு கேட்டேன் உடனே அந்த தமிழ் என்ன கோல் எடுத்து அடிக்க வராருங்கய்யா ஏன்னு கேட்டா என்ன என்ன கேட்ட

நடக்குது ஜக்கம்மா வந்திருக்கா ஜக்கம்மா வந்திருக்கான்னு சொல்லிக்கிட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான் நானும் அவனுக்கு காச கொண்டு போய் போட்டேன் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நீ கல்யாணம் பண்ணிக்கினா உன் புருஷன் கூட நல்லாவே வாழ மாட்டேன் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது உனக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னான் அன்னைக்கு நான் அவனை போடான்னு சொல்லிட்டேன் இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2 வருஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் ஆனாலும் எனக்கும் என் புருஷனுக்கும் சின்னதா ஒரு சண்டை வந்துச்சுனா கூட ஐயோ அவன் சொன்ன மாதிரி நடந்துருமோன்ற பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது இந்த குடுகுடுப்புக்காரன் மாதிரி பொய்யே பேசி மக்களை ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு இவனுங்களை தான் இந்த நாட்டை விட்டு கடத்தணும் நான் பேச வந்திருக்கேன்

வெளிநாடு போயிருந்தப்ப ஒரு கூட்டத்தில் பேச போனார் முதல்ல ஆரம்பிக்கும்போது என்ன சொல்லி ஆரம்பிச்சார் தெரியுங்களா என் அன்பு சகோதர சகோதரிகளேன்னு சொல்லி ஆரம்பிச்சார் அவர் ஏன் அப்படி சொன்னார் தெரியுங்களா இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் தான் கட்ட மனைவியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஆணையும் தவறா பார்க்க கூடாது சகோதர தான் பார்க்கணும்னு சொன்னார் ஆனா இன்னைக்கு சமூகத்துல என்ன சார் நடக்குது திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு மண் ரோட்டில் ஒரு நாலு வயசு குழந்தை நடந்து போய்கிட்டு இருக்கா சார் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க ஆனா அந்த குழந்தைக்கு என்ன நடந்த மாதிரி எதிரில் வந்த ஒரு மனித மிருகம் விடு வச்சு அந்த குழந்தைய கதிர கதிர கற்பழிச்சுட்டு போயிருக்கான் சரி திண்டுக்கல்ல தான் இந்த அமத்திலிருந்து பன்னெண்டு வயசு பொண்ணு அரக்கோணத்துக்கு போறான் தான் சித்தப்பா வீட்டுக்கு போன பொண்ணு லீவுக்காக போன பொண்ணு சித்தப்பா செங்கல் சூழல வேலை செய்யறாரு அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு திரும்பி வர்றான் திரும்பி வர வழியில அங்க பார்த்துச்சு சார் ஒரு மனித மிருகம் அந்த பன்னெண்டு வயசு பொண்ணை தூக்கிட்டு போய் கரும்பு தோட்டத்துக்குள்ள கதற கதற கற்பழிச்சு போட்டுட்டு ஓடி போயிட்டான் இப்படிப்பட்ட மனித மிருகங்கள் வாழ்ற இந்த சமூகத்துல சுதந்திரம் யாருக்கு தெரியுங்களா கிடைஞ்சிருக்கு இந்த மாதிரி மனித மிருகங்களுக்கும் இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கு தான் சார் சுதந்திரம் இருக்கு பெண்களுக்கு இல்ல சார் ஒரு பாதிரியார் என்ன பண்ணார் தெரியுங்களா கிறிஸ்தவ மத சொல்லுது கடவுளின் தூதுவன்னு பாதிரியார சொல்லுது அவர் என்ன பண்ணியிருக்காரு டூர்ன்ற பேர்ல பள்ளிக்கூடத்து மாணவர்களை கூட்டிக்கிட்டு போய் முத்தம் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பொண்ணை தொல்லை பண்ணிருக்கா சார் செக்ஸ் தொல்லை இந்த பாதிரியார் என்ன செய்கிறது பாதிரியார்கள் நல்லவர்களும் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட சில மனித மிருகங்களும் இருக்குது சார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலி காவி உடை இருக்க போலி சாமியாருங்க ஒரு போலி சாமியார் சென்னையில் ரெண்டு மாசம் ஒரு வீட்டில் இருந்து பூஜை பண்ணி கோயிலுக்கெல்லாம் போய் காமிச்சிட்டு மூணாவது மாசம் எதிர் வீட்டில் இருந்த பொண்ணை கொண்டு ஓடி போயிட்டான் எங்க தேடும் போது எங்கேயோ ஒரு இடத்த கொண்டு வச்சு அந்த பொண்ணை கதிர கதிர கற்பழிச்சு விட்டு ஓடி போயிட்டான் இப்படிப்பட்ட சாமியார்கள்லாம் நினைக்கும் போது எனக்கு ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருதுங்க சார் எங்க ஒரு சாமியாரு கையில இருந்து நூல் எடுப்பாரு எங்க ஒரு சாமியார் வாயிலிருந்து லிங்கத்தை எடுப்பாரு எங்க ஊரு சாமியார் வயிற்றுல இருந்து குழந்தையும் எடுப்பாரு ஆனா அவரை கைது பண்ணி ஜெயில போட்டா ஜாமீன்ல எடுக்க ரெண்டு பேர் இல்ல சபாஷ் நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் மதங்களுக்கு அப்பாற்பட்டு இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்று நம்புகின்றவன் ஆனால் மூட நம்பிக்கை எனக்கு கிடையாது நீங்க சொன்னதுனால சொல்றேன் போலி சாமியார்னு சொல்கிறீங்களே சாமியார் லிங்க எடுக்கிறாரு சாமியார் அதை வர வைக்கிறாரு இதை வைக்க குங்குமச்சிமிடம் வர வைக்கிறார் இந்தியாவுக்கு ஒரு முன்னேற்றத்தை வரவிங்கன்றேன் இந்தியாவுக்கு வல்லரசு என்ற ஒரு பட்டத்தை வரவிங்கன்றேன் அந்த சாமியாரால் முடியுமா இதைத்தான் பராசக்தி படத்திலேயே கலைஞர் அவர்கள் வசனம் திட்டுகிறார் கோயில் கூடாது என்பது கொள்கை அல்ல கோயில் என்பது அது கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று அன்றைக்கு அனல் கற்கக்கூடிய வசனம் கொண்டு சொன்னாரே இன்னும் நம்ம திருந்தல நான் பரிச்சையில் பாஸ் ஆகணும்னா கடவுளை நம்பலாம் தேங்காய் உடைச்சா பாஸ் ஆகிடுவேன் நான் நம்ப மாட்டேன் சார் எம்ஏ படிச்சிருக்கேன் சார் நான் படை எடுத்தா ஓடணும் கோயில சுத்தினா படம் ஓடாது படத்தை சுத்தி கொடுத்தா ஓடாது உழைக்க வேண்டும் முதலில் மனிதனுக்கு தன்னம்பிக்க வேண்டும் கடவுள் நம்பிக்கை வேண்டும் மூட நம்பிக்கை கூடாது